மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் நிறைவு. நியாயமான தேர்தலுக்கு ஆதரவு வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு வேண்டுகோள். ஜனாதிபதியின் கீழ் மேலும் மூன்று அமைச்சு பதவிகள் விசேட வர்த்தமானி வெளியீடு. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் ஜனாதிபதிக்கு ஆதரவு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நானூற்று எட்டு முறைப்பாடுகள். இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் இன்று.
Sri Lanka decides.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் இன்று தமது வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர். அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு அரசியல் கட்சி வேட்பாளர்களும் பதினாறு சுயேட்சை வேட்பாளர்களும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று காலை ஒன்பது மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை இடம்பெற்றது. ராஜகிரேவில் அமைந்துள்ள தேர்தல் செயலகத்தில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
අපේක්ෂකයින් මේ මොහොතේදී මැතිවරණ මහලේකම් කාර්යාල පරිශ්‍රයට පැමිණෙන ආකාරයයි ඔබ දකින්නේ. ඒ අනුව අපේක්ෂකයින් තවත් පැමිණීමට නියමිතව තිබෙනවා ඇප මුදල් තැන්පත් කළ පාර්ශවයින්. විශේෂයෙන්ම මෙවර ජනාධිපතිවරණය සඳහා පාර්ශව හතළිහක් ඇප මුදල් තැන්පත් කරනු ලැබුවා. ඒ තැන්පත් කරන ලද පාර්ශවීන්ගේ නෛතිකමය ලිපි ලේඛන සියල්ල විමර්ශනය කිරීමෙන් අනතුරුව ලකුණු දීමේ ක්‍රමවේදයට යටත් කර, ඒ වගේම විශේෂයෙන්ම විරෝධතා ගොනු වනවා නම් දහවල් එකොළහේ සිට එකොළහයි තිහ දක්වා.
கட்டுப்பணம் செலுத்திய நாற்பது பேரில் முப்பத்தி ஒன்பது பேர் இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ததுடன் சரத்குமார குணரத்ன வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு இன்று வருகை தரவில்லை.
வேட்புமனு தாக்கலின் பின்னர் வேட்பாளர்கள் என்ன செய்ய வேண்டும்? இது தொடர்பில் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெளிவுபடுத்தினார்.
ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் எழுபத்தி நான்காம் பிரிவின் கீழ் பெயர் குறித்த நியமன தினம் தொடக்கம் வாக்கெடுப்பு நிறைவடையும் வரை வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்காக அல்லது மற்றொரு வேட்பாளரை பாதிப்பு கொடுப்பதற்காக துண்டு பிரசுரங்கள் மற்றும் ஏனையவற்றை காட்சிப்படுத்தல் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான சட்ட ஏற்பாடுகள் தொடர்பாக அனைத்து வேட்பாளர்களிடம் ஆதரவாளர்களிடம் தயவான கவனம் ஈர்க்கப்படுகின்றது. இந்த சட்டத்தின் நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே போலீஸ் மா அதிபர் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
தேர்தல் பிரச்சார அறிவித்தல்கள் அல்லது வேறு விதமொன்றிலான பிரச்சார உருவப்படங்கள் அல்லது அதுபோன்ற சித்திரங்கள், தேர்தல் சின்னங்கள், கொடிகள், பதாதைகள் போன்றவற்றை கூட்டம் நடத்தப்படவுள்ள தினமொன்றின் அந்த இடத்திற்கு அருகில் அல்லது அந்த இடத்தில் முறையான அடிப்படை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்ட அறிவித்தல் கொடுக்கப்பட்ட தேர்தல் அலுவலகங்களில் குறித்த வரையறைகளுக்கு உட்பட்டதாக மாத்திரமே காட்சிப்படுத்த முடியும். பெயர் குறித்த நியமன தினத்திலிருந்து ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து ஒரு வாரம் முடியும் வரை ஊர்வலங்கள் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒலிபெருக்கி இயந்திரங்கள் போலீசாரின் அனுமதியுடன் மாத்திரம் பயன்படுத்தப்படுதல் வேண்டும். வாக்கை பெற்றுக் கொள்வதற்காக உபசாரம் செய்தல், லஞ்சம் வழங்குதல், தகாத செல்வாக்கு என்பன ஊழல் செயற்பாடுகளாக கருதப்படும். சமய நிகழ்ச்சி திட்டங்கள் ஊடாக அல்லது வணக்கத்தலங்களுள் நடத்தப்படுகின்ற கூட்டங்களில் ஊடக காட்சி வேட்பாளர்கள் ஊக்குவிப்பு தகாத செயல்களாக கொள்ளப்படும். இந்த தேர்தல் காலப்பகுதியினுள் என்றும் இல்லாதவாறு நடுநிலை கொள்கையொன்றை பின்பற்றி எவரொருவருக்கும் விசேட கடப்பாடொன்றை அல்லது எதிர்ப்பொன்றை காட்டாதவாறு செயற்படுவதற்கு அரச ஊடக நிறுவனங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஊடக வழிகாட்டி நெறிகளை அரச ஊடகங்கள் கட்டாயம் பின்பற்றி ஒழுகுதல் வேண்டும். தனியார் ஊடக நிறுவனங்களும் இந்த தேர்தலின் போது எந்த ஒரு வேட்பாளரும் ஊக்குவிக்கப்படுகின்ற விதத்தில் அல்லது பாதிப்புட்படுகின்ற விதத்தில் பொய்யான கூற்றுக்களை வெளிப்படுத்தி, அதாவது உறுதி செய்ய முடியாத கூற்றுக்களை வெளிப்படுத்துவதிலிருந்து தவிர்த்திருப்பதற்கு கட்டுப்பட்டுள்ளன. இந்த ஜனாதிபதி தேர்தல் கால பதிவில் போது தனியார் தொலைக்காட்சிகள் மற்றும் வானொலி அலைவரிசைகள் ஒரு வேட்பாளரின் ஊக்குவிப்பாக மாத்திரம் செயற்படுவதனூடாக மற்றும் ஏனைய வேட்பாளர்களை பாதிக்கு பாதிப்புக்குட்படுத்துவதற்காக வகையில் செயற்படுவதிலிருந்து தவிர்த்திருத்தல் வேண்டும். இந்த வழிகாட்டல் நெறிகள் தனிப்பட்ட உரித்து கொண்டுள்ள அச்சு ஊடகங்களுக்கும் பொருத்தமானதாகும். பொய்யான அல்லது உறுதி செய்து கொள்ள முடியாத செய்திகளை, தகவல்களை வெளியிலிருந்து தவிர்த்திருப்பதற்கு பத்திரிகைகள், பதிப்பாசிரியர்கள் கட்டுப்பட்டுள்ளனர். ஒரு வேட்பாளருக்காக மாத்திரம் முன்னிற்பதிலிருந்து தவிர்த்துக் கொள்வது அனைத்து பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களின் பொறுப்பு ஆகும். சமூக ஊடக வலையமைப்புகள் ஊடாக பொய்யான தகவல்களை பரப்புதல், வெறுப்பூட்டும் பேச்சுக்களை பரப்புதல் மற்றும் அவ்வாறானவற்றை சமூக மயப்படுத்தலிருந்து தவிர்த்திருக்குமாறு இலங்கையிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் உள்ள அனைத்து பிரஜைகளிடமும் தயவன்புடன் கேட்டு வினயமாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர்தலின் போது அனைத்து வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள், ஊடகங்கள், கண்காணிப்பு அமைப்புகள், குடிமக்கள் அமைப்புகள், தொழில் வல்லுநர்களின் அமைப்புகள், சமூக வலையமைப்பு செயற்பாட்டாளர்கள், தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலர்கள் மற்றும் தெரிவத்தாட்சி அலுவலர்கள், மாவட்ட பிரதி உதவி தேர்தல் ஆணையாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அரச அலுவலர்கள், போலீஸ் அலுவலர்கள், பாதுகாப்பு பிரிவு அங்கத்தவர்கள் மற்றும் அனைத்து பிரஜைகளும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு உதவுவார்கள் என நாம் உறுதியாக நம்புகின்றோம். பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதனையும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியிலும் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனையை தவிர்த்துக் கொள்ளுமாறும் வேட்பாளருடன் தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அனர்த்த நிலை ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் ஒவ்வொரு பிரஜைக்கும் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வழிகாட்டுதல்கள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
நடவடிக்கைகளையும் தேவையான வசதிகளையும் வழங்குவதாக ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலப்பகுதியில் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பான அவசர நிலையை எதிர்கொள்ள சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்களின் அனைத்து அதிகாரிகளும் தயாராக இருப்பதாகவும் பிரமித்த பண்டார தென்னகோன் கூறியுள்ளார். இதற்கிணங்க தேர்தல் காலத்தில் இடர் முகாமைத்துவ நிலையத்தில் நேரடி மேற்பார்வையின் கீழ் விசேட மாவட்ட அனர்த்த தேர்தல் முகாமைத்துவ பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. அவசர நிலை குறித்து அறிவிப்பதற்காக ஒன்று ஒன்று ஏழு எனும் இருபத்தி நான்கு மணி நேர அவசர தொலைபேசி இலக்கம் இயங்கி வருவதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் மேலும் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நானூற்று எட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிவிக்கப்பட்ட தினம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன.
தேர்தல் சட்டத்தை மீறிய முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு முறைப்பாடுகளும் இதுவரை பதிவாகியுள்ளன. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யும் நாள் வரையிலான காலப்பகுதிக்குள் பதிவாகும் தேர்தல் வன்முறைகளின் எண்ணிக்கை குறைந்த அளவிலேயே காணப்படுவதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடுகையில் தேர்தல் வன்முறைகள் குறைந்த அளவிலேயே காணப்படுவதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தேர்தல் சட்ட மீறல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக பெஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அவற்றில் ஐந்து வன்முறை செயல்கள் பதிவாகியுள்ளதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி குறிப்பிட்டார்.
மேலும் மூன்று அமைச்சுக்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் கொண்டுவரும் வகையில் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
சுற்றுலா மற்றும் காணி, விளையாட்டு, இளைஞர் விவகாரம், தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சுக்கள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் இந்த அமைச்சுக்களில் முன்னாள் அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் செயற்பட்டதுடன் அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி அற்றுப்போனமையினால் அமைச்சு பதவிகளுக்கு வெற்றிடம் ஏற்பட்டது. இதற்கமைய குறித்த அமைச்சுக்களை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதியால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்பு மனு தாக்கல் செய்தவர்களின் விவரங்கள் அடுத்து.
ஏ எஸ் பி லியனகே இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுகின்றார். ஜனசெத்த பெரமுனவின் சார்பில் பத்திரமுலை சீல ரத்தன தேரரும் ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணியின் அனுஜடி சில்வாவும் இன்று வேட்புமனுக்களை கையளித்தனர். அத்துடன் அபே ஜனபல கட்சியின் சார்பில் ஜே டி கே விக்ரம் ரத்ன ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். நவ சமசமாஜ கட்சி சார்பில் பிரியந்த புஷ்பகுமார வேட்புமனுவை தாக்கல் செய்ததுடன் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி எனும் பிரிவில் ருகுண மக்கள் முன்னணி சார்பில் அஜந்தடி சொய்சா வேட்புமனுவை கையளித்தார். இதேவேளை ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்காக வழங்க தொடர்பில் மூன்று ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் குறித்த மூன்று ஆட்சேபனைகளும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ள முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. செப்டம்பர் இருபத்தோராம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கை சமசமாஜ கட்சி சார்பில் மஹிந்த தேவகே ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ளார். அருணாலு மக்கள் முன்னணியின் கே ஆர் கிருஷான் மற்றும் ஐக்கிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அப்துல் முகமது இன்ஃபாஸ் ஆகியோர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் லலித் டி சில்வா ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுவை இன்று கையளித்தார். Akmeemana Jayaratne Thero, Sarath Keerthi Ratne, K K Piyadasa, Ananda Kularatne, Sripal Amarasinghe, Antony Victor Perera, M Thilagaraj, D M Bandaranaike, Chaminda Anuruddha, Anura Sydney Jayawardena, Manage Pemasiri, Idrus Mohamed Ilyas ஆகியோர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர்களாக களமிறங்குகின்றனர். இதேவேளை ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்திற்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தொடர்பில் மூன்று ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் குறித்த மூன்று ஆட்சேபனைகளும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ள முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களின் வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. செப்டம்பர் இருபத்தோராம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
வேட்புமனு தாக்கல் செய்த ஜனாதிபதி வேட்பாளர்களின் கட்சி உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முன்பாக ஒன்று கூடி தமது ஆதரவை வெளிப்படுத்தினர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று வேட்புமனு தாக்கல் செய்தமையை முன்னிட்டு திருகோணமலை சேருநுவர பகுதியில் அவரது ஆதரவாளர்கள் இவ்வாறு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா ஆதரவாளர்கள் இவ்வாறு தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அக்கரைப்பற்று ஆதரவாளர்கள் அக்கரைப்பற்று மணிக்கூட்டு கோபுரத்தின் முன்பாக ஒன்று கூடி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் தீர்மானித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து அவருக்கு ஆதரவளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக அவர் முதல் முறையாக தெரிவானார். இதனையடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட வேலுகுமார் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார்.
தோட்ட தொழிலாளர் சம்பள பிரச்சினை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா எட்டியாந்தோட்டையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
ඊයේ පෙරේදා ප්‍රකාශයක් කරනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கு சம்பள நிர்ணய சபை இணக்கம் தெரிவித்துள்ளதாக நேற்று முன்தினம் கூறப்பட்டது. இதனூடாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் உழைப்பை உறிஞ்சுவதற்கான வாய்ப்பு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை கூறுகின்றேன். இது பாரியதொரு அநீதியாகும். பல போராட்டங்களின் பின்னரும் எந்த ஒரு லாபமும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த அறிவிப்பு தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தால் விடுக்கப்பட்ட அறிவிப்பு என்றே கூற வேண்டியுள்ளது. தேர்தலை இலக்கு வைத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்பார்ப்பை உருவாக்கும் ஒரு அறிவிப்பாகவும் இது அமைந்துள்ளது.
කරපු ප්‍රකාශයක් හැටියට.
பாரத தேசத்தின் பெருமைக்குரிய எழுபத்தெட்டாவது சுதந்திர தினம் இன்றாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி பிரித்தானியாவிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. சுதந்திர தின விழா இந்திய தலைநகர் புதுடெல்லியில் செங்கோட்டையில் இன்று நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்தினார். இந்திய ராணுவத்தினரின் அணிவகுப்பு மரியாதைக்கு மத்தியில் பாரத பிரதமர் செங்கோட்டைக்கு வருகை தந்தார். இதனையடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியினால் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பாரத பிரதமர் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார். நாட்டுக்காக இன்னுயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்த பிரதமர் உலகின் மாபெரும் உற்பத்தி மையமாக இந்தியாவை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் நீதித்துறையில் மாற்றம் தேவை எனவும் அந்த மாற்றங்களை தான் கொண்டு வருவதாகவும் பிரதமர் உறுதியளித்துள்ளார். இதனிடையே செங்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் டெல்லி முழுவதும் உயர் தொழில்நுட்ப பாதுகாப்பு அம்சங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.